நண்பர்களுக்கு வணக்கம். TRB லேருந்து முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. இது யாருக்கு அப்படின்னா ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அடிஷ்னல் லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. செலக்ட் ஆன அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? பார்ப்போம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கும் ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு அதை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கெல்லாம் வரணும் அப்படின்னா பக்கத்துலேயே ஆள்னு இருக்கும், அதையும் சேர்த்து செலக்ட் பண்ணிங்க. சரிங்களா? செலெக்ஷன் லிஸ்ட் பார்த்திங்கன்னா டிராயிங்க்கு, தையலுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வெரிஃபிகேஷனுக்கு லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. சரிங்களா? செலெக்ஷன் லிஸ்ட்டு செலக்ட் ஆனவங்களுக்கான வாழ்த்துக்கள். சரிங்களா? இந்த நம்பருக்கெலாம் வெரிஃபிகேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது டிராயிங் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து தையலுக்கு அவங்களுக்கு உண்டான செலெக்ஷன் லிஸ்ட்டு. நீங்கள் TRB வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? செலக்ட் ஆன அனைத்து நண்பர்களுக்கும் மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? மறக்காமல் ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நம்மளுடைய சேனலை ஒவ்வொருத்தரும் பார்த்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வெகு விரைவில் மகிழ்ச்சியான தகவல் வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு உங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் அமையும். சரிங்களா? உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. ஏன்னா நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் எல்லாம் டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள். அதே சமயத்தில் மற்ற எதிர்பார்ப்போடு பார்த்து கொண்டிருக்கிற மற்ற தேர்வுகளுக்கும் பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களும் சீக்கிரம் ஒரு விடியல் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட செய்தியோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.